Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் criminal justice system course பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Criminal justice system first வந்து இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் 12th overall 50 to 60% marks score பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள். நெக்ஸ்ட்டு இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் பண்ணுற சிலபஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Criminal justice today, causes of crime, the crime picture, offenders and victims, inside crime law, law enforcement today, problems and solutions in modern policing, police and constitution, the rules of law enforcement, court and quest for justice, the criminal trial, punishment and sentencing, probation, parole and intermediate sanctions. இதெல்லாம் தான் காமனாக உங்களுக்கு இந்த கோர்ஸில் கவர் பண்ணுற சிலபஸ். இதை பற்றி எல்லாம் தான் உங்களுக்கு சொல்லித் தருவாங்க அண்ட் அவேர்னஸும் க்ரியேட் பண்ணுவாங்க. இது மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம்னா, information security officer, prison warden, homicide detective, forensic psychologist, forensic accountant, FBI agent, police detective, computer forensic specialist, criminal investigator, fraud investigator, criminalist, border patrol agent, forensic scientist, forensic entomologist, forensic chemist, forensic DNA analyst, private investigator, state trooper, mediator, police officer, court reporter, paralegal, crime analyst, crime scene investigator, deputy sheriff, parole officer, probation officer, correctional counselor, correctional officer, substance abuse counselor, correctional services specialist, evidence technician, security officer, victim advocate. இது மாதிரி நிறைய நியூமரஸான ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. அதனால் இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா பெஸ்ட் கரியர் இருக்கும், நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் நம்ம criminal justice system course பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம். இதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன, இதில் என்னென்ன சிலபஸ் எல்லாம் கவர் பண்ணுவாங்க, உங்களுக்கு இருக்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் ஸ்கில்ஸ், இது மாதிரி எல்லாம் பார்த்தோம். இன்னும் வந்து இந்த கோர்ஸ் எனக்கு எந்த காலேஜஸில் அவைலபிளாக இருக்குது, அங்கே இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்ன, இது மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு admission ப்ராசஸில் கைட் பண்ணுவாங்க. இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாதுங்க. இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.